இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக டேஸ்டியாக வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட 2 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது கூட ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகுறது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட இன்னும் 2 இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்ப்போம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதை இப்படியே ஃப்ரை கூட பண்ணலாம். அது சேர்த்து செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த 2 இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா கோட் ஆகட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு எடுத்துக்கலாம். எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். ரொம்ப அதை கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற மசாலா எல்லாமே தனியாக வந்துடும். ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். அது வரைக்கும் இதை எந்த டிஸ்டர்பும் பண்ண வேண்டாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி மிச்சம் இருக்கிற வாழைக்காயும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது கூட இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியான காம்போவாக இருக்கும். வாழைக்காய் வச்சு எப்பயாவது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாழைக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி சிப்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.